Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை பார்த்தீங்கன்னா இலைகளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 செம்பருத்தி இலை எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து கற்பூரவள்ளி இலையும் ஒரு 5 எடுத்து வச்சுக்கலாங்க. இது வந்து வந்து இது கூட வந்து நம்ம கருஞ்சீரகமும் சேர்க்க போகிறோம். இந்த 3 பொருள் வச்சு தான் இந்த ஹேடையை செய்ய போகிறோம். இது மூணுமே உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் கலரிங் நல்லா உங்களுக்கு கிடைக்கும். கருஞ்சீரகம் வந்து நல்லா வந்து கருப்பு கலரை வந்து உங்களுக்கு நல்லா அந்த ஹேரில் வந்து பிடிச்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த 3 பொருளையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட்டு வச்சிட்டோம். இதை வந்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு ட்ராப் கூட தண்ணி ஊற்றவே வேண்டாம். அப்படியே நீங்கள் சும்மா அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ ஒரு ஏதோ சாதா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து அரைச்சி வச்ச அந்த கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த இலைகளை வந்து அதில் போட்டுறாங்க. இதில் டீ பவுட்ரோ இல்லை காஃபி பவுட்ரோ எதுவுமே நம்ம சேர்க்கவே கிடையாது. இப்போ இதை அரைச்சி வச்ச அந்த இலையை மட்டும் போட்டு நல்லா ஒரு லிக்விட் பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறதுனால நீங்கள் வந்து நல்லா 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து நீங்கள் விட்டுருங்க. இது வந்து நல்லா வந்து பாதியாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அரை டம்ளர் வந்த உடனே நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் 5 நிமிஷம் மட்டும் நல்லா ஹீட்டில் வச்சுட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த நுரை ததும்பி வரும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலையும் கற்பூரவள்ளி இலையும் அதே சமயத்தில் கருஞ்சீரகம் இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பசையுள்ள ஒரு ப்ராடக்ட்டு. இதில் வந்து உங்களுக்கு ஜெல்லாட்டம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கிளறும் போதே உங்களுக்கு அதை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இது வந்து உங்க வந்து அந்த ஜெல்லாட்டம் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் போடும்போது நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். இப்போ இது வந்து ஒரு ஃபில்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வடிகட்ட முடியலை, ஏன்னா ஜெல்லாட்டம் இருக்கிறனால கொஞ்சம் சிரமப்படணும். நீங்கள் ஏதாவது ஒரு கிளாத் எடுத்து தாராளமாக நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு வடிகட்டுறது இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வடிகட்டும் போது ஈஸியாக உங்களுக்கு நல்லாவே வந்துடும். சின்னதாக இருக்கும்போது அதில் நிச்சயமாக இது ஜெல் பதத்தில் இருக்கிறனால வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது உங்களுக்கு நல்லாவே எல்லாமே வந்துடும். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு டை பதம் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பதம் வந்து உங்களுக்கு கெட்டியாக கிடச்சிருக்கும். இது நல்லா வந்து நம்ம பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ பாருங்கள் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு வந்து கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் மட்டும்தான் நீங்கள் அவசியமாக எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா கருப்பு கலர் வந்து அந்த ஹேர்டை வந்து கிடைக்கும்.
இது வந்து நீங்கள் ரெகுலராக இதுக்குன்னே வந்து ஹேர்டை யூஸ் பண்ணுறதுக்குன்னே நீங்கள் வந்து இரும்பு பாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வேறு எதுக்குமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அதுக்கு மட்டுமே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கோல்டு இந்த மாதிரி சளி இல்லை ஹெட்டேக் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா மட்டும் இதை வந்து நீங்கள் லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தேவைப்படாது, நீங்கள் அப்படியே டைரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சேர்க்குற பொருள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் தான், அது ஹென்னா பவுட்ரு தான். நல்ல மருதாணி பவுட்ரு. உங்களுக்கு வீட்டில் மருதாணி இலை ஏதாவது செடி இருந்துச்சுன்னா அதை பிடுங்கி ஃபுல்லாக நீங்கள் வந்து காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்ல குவாலிட்டியாக அதே சமயத்தில் எக்ஸ்பிரி டேட் பார்த்து நீங்கள் வாங்குங்க. அதில் வந்து நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா தலையில் நம்ம போடுற ப்ராடக்ட்னால கொஞ்சம் நீங்கள் ரொம்பவுமே கேர் எடுக்கணும். இப்போ நான் வந்து 3 ஸ்பூன் நல்லா நிறச்சி மருதாணி பவுடரை எடுத்து நான் அதில் போட்டிருக்கேன். இதில் நல்லா கிளறுவோம். இந்த எடுத்துகிட்ருக்க இந்த 4 ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு நல்லா முடிக்கு வந்து அதாவது ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இருந்தாலும் போய்ட்டு ரூட்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளரும். அந்தளவுக்கு நல்ல ஒரு ப்ராடக்ட் தாங்க. இதை மூடி போட்டு நல்லா ஓவர் நைட் விட்டுருவோம். அட்லீஸ்ட் 6 மணி நேரமாவது விட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா கரு கருன்னு கருப்பாக மாறிடும். நல்லா பாருங்கள், ஒரு தார் கலரில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஓவர் நைட்டு விட்டுட்டு நீ எடுக்கும்போது இந்த மாதிரி உங்களுக்கு கலர் கிடைக்கும். ஏன்னா ஜெல், அதாவது அந்த செம்பருத்தி இலையாக இருக்கட்டும், அதே சமயம் கருஞ்சீரகமாக இருக்கட்டும், அதே சமயத்தில் வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு இருக்க கற்பூரவள்ளியாக இருக்கட்டும், அதில் பார்த்திங்கன்னா ஒரு எண்ணெய் பசை வந்து கண்டிப்பாக வருங்க. அதுதான் உங்களுக்கு அந்த இது உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணி கீழே உதிராமல் ஹேரில் அப்படியே வந்து பிடிச்சு நின்றுக்கும். இதை நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வந்து 1 ஹவராவது நீங்கள் விட்டுட்டு நல்லா காஞ்ச பின்னாடி ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹேர் டை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு எந்திரிக்கணும், உங்களுக்கு வந்து கிரே ஹேர் வந்து எப்படி கவரேஜ் பண்ணணும்னு யோசிக்கும் போது இந்த ஹேர் டையை நல்லா நீங்கள் அங்கங்கே எங்கெங்கே உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கும் அங்கெல்லாம் நீங்கள் பூசிக்கோங்க. அப்படியும் நீங்கள் போய்க்கலாம், நீங்கள் வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இல்லை அப்படின்னா நீங்கள் ஹேர் டையாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து போட்டுட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு பவுலில் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு உங்களுடைய தலை முழுசும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுட்டு அப்புறமா 1 ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு மறுநாள் வந்து நீங்கள் தாராளமாக ஷாம்பு யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் டைவே வந்து நீங்கள் வந்து 1 ஹவர் கழித்து தலையை வந்து நீங்கள் லேசாக ஷாம்பு வந்து மைல்டு ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணால் கூட அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த ஹேர் டை வந்து போகாது. இது ஃபுல்லாகவே எண்ணெய் பசையாக இருக்கிறனால உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும், போகிறதுக்கான சான்ஸ் ரொம்பவே கம்மி தாங்க.
இருந்தாலும் நீங்கள் மறுநாள் வந்து நீங்கள் ஷாம்பு போடும்போது நல்லாவே உங்களுடைய ஹேரில் பிடிச்சிக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.